கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதைகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா ரா நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். ஆசிரியர் குறிப்பு: ஆயிஷா ரா நடராஜன் 2014ஆம் ஆண்டு சிறுவர் இலக்கியத்துக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தமிழின் முன்னணி அறிவியல் வரலாற்றாளர். இயற்பியல், கல்வி மேலாண்மை மற்றும் உளவியல் ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்ற இவரது நூல்களில் உள்ள எளிமையும் அங்கதம் கலந்த நகைப்புணர்வும் இவரை சுஜாதாவுக்கு அடுத்த முக்கிய அறிவியல் எழுத்தாளராக அறிய வைத்துள்ளது. நூல் அறிமுகம். தேர்ந்த கதை சொல்லியான ஆயிஷா ரா நடராஜன் சிறாரின் வண்ணமயமான உலகை தன் கதைகளில் உருவாக்கும் ரசவாதம் கைவர பெற்றவர். குழந்தைகள் உலகின் மிகு புனைவிற்குள் அறிவியலும் வந்து அவர்களை சென்று சேரும் வகையில் அமையும் அவரது கதைக்களம்தான் இந்த கதைடாஸ்கோப். கதறி அழும் சிங்கம், உதார்விடும் சுறாமீன், அயல் கயல் மயல் முயல் குட்டிகள் என கதைகள் அனைத்திலும் வலம் வரும் பாத்திரங்கள் ஒபிசிட்டி எனும் உடல் பருமன் பிரச்சனை முதல் சமாதான சகவாழ்வு வரை கற்றுத்தருகின்றன. ஆடல் பாடலுடன் கிண்டல் கேலியுடன் கற்றலை இன்பமாக்குகின்றன. இதோ கதைடாஸ்கோப். அந்த காட்டுக்கு பேர் என்ன தெரியுமா? அதுதான் கதைக்காடு. அதுவும் ஒரு அடர்ந்த கதைக்காட்டில் அந்த பகுதியில் அந்த நேரத்தில் ஒரே கூச்சல் குழப்பம், பல வகையான கூக்குரல்கள். தனது வாலால் மரத்தில் தொங்கியபடி குட்டி குரங்கு பாப்பா பதறியது. என் பேரு கவிதா, என்னை யாருக்காவது தெரியுதா? அட்ரஸ் தெரியாதவளா ஆயிட்டேனே. இந்த பக்கம் ஒரு குதிரை குட்டி இங்கேயும் அங்கேயும் வருத்தத்தோடு ஓடிக்கொண்டிருந்தது. என் பேரு குதிரை குமரேஷ், யாராவது உதவி பண்ணுங்க. நான் யாரு, எங்க போகணும்? யானை குட்டி ஒன்று பிளிறியது. எல்லாரும் அந்த பக்கம் திரும்பி பார்த்தாங்க. நான் தான் மாசாணம், தோழர் மாசாணம். நான் எப்படி இங்கே வந்தேன்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. உடனே மறுபடி ஒரே கூச்சல், காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நாங்கெல்லாம் யாரு? எல்லாரும் அலறினாங்க. நான் தான் சிங்கம் சிங்காரம், என்னை யாருக்காவது தெரியுதா? ஐயோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே. யாராச்சும் ஒரு சிங்கம் கதறி அழுது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப பாவம் இல்லையா? என்னோட பேரு கோபால் கரடி, நான் தான் குவா குவா வாத்து. நாங்கள் தான் அந்த அயல் கயல் மயல் முயல்கள். நானும் முயல் தான், ஆனால் என்னோட பேரு முத்து முயல். இப்படி விதவிதமான குழப்ப சத்தங்கள். பாவம் அந்த காட்டுப்பகுதி விலங்குகள். நாங்கெல்லாம் யாரு? எங்களை யாராச்சும் காப்பாத்துங்க ப்ளீஸ். அவர்கள் பெரிய ஆபத்தில் இருப்பதாக கூட சொல்லலாம். ஆனால் நமக்கு நாம் யாருன்னே தெரியலேனா அது ஆபத்து இல்லையா என்ன? நான் தான் முல்லா கரடி, ஆனால் எனக்கு அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. என்ன ஒரு குழப்பம். ஆனால் அங்கே அந்த இடத்துல நம்ம பூமாக்கா வந்துட்டாங்க. பூமாக்கா யாருன்னு தெரியுமா?
அவங்க தான் செல்வி பாப்பாவோட அக்கா பூமாக்கா. செல்வி பாப்பா யாரு தெரியுமா? அவங்க தான் பூமாக்காவோட தங்கச்சி செல்வி பாப்பா. பூமாக்காக்கு என்னெல்லாம் தெரியும்னு உங்களுக்கு தெரியுமா? பூமாக்காக்கு விதவிதமாக பொம்மை செய்ய தெரியும். மணி அடிக்கிற பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, உருண்டோடும் பொம்மை, பீப்பி ஊதும் பொம்மை, பின்னல் முடி பொம்மை, நகர்ந்து போகும் பொம்மை, நடமாடும் பொம்மை, டிவி பொம்மை, கம்ப்யூட்டர் பொம்மை. ஆனால் அங்கே அந்த காட்டில் அந்த இடத்துல அந்த நேரத்தில் குழப்பந்தான் மிஞ்சிச்சு. என் பேர் அட்டை கருப்பு குஞ்சு காக்கா. என்னை யாருன்னு யாருக்காவது தெரியுதா? ப்ளீஸ். நான் தான் கரடி காத்தவராயன். எங்கேருந்து இங்கே வந்தேன்னே தெரியல. என் பேர் பெரிய பவானி எலி. எனக்கு வால் தான் அறுந்து போச்சு. எப்படி அருந்ததுன்னு யாராச்சும் சொல்லுங்களேன் ப்ளீஸ். செல்வி பாப்பாக்கு பாவமாக இருந்துச்சு. பூமாக்கா பூமாக்கா, இவங்களுக்கு உதவ முடியுமான்னு அவளோட அக்கா கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பூமாக்கா ரொம்ப நேரம் யோசிச்சாங்க. அப்புறம் அழகான ஒரு பொம்மை கருவியை செஞ்சாங்க. மாய மந்திர கருவி அது. 3 நீண்ட கண்ணாடி சில்லு, 7-8 கலர் வளையல், அப்புறம் நிறைய உடஞ்ச வார்த்தைகள். ஆஹா, கருவி ரெடி. கதைடாஸ்கோப் பார்த்தீங்களா? கண்ணில் வச்சு பார்த்தா விதவிதமான வண்ணத்தில் படம் படமாக தெரியுமே. அதே போல தான் இது கதைடாஸ்கோப். பூமாக்கா சொன்னதும் எல்லாருக்கும் உற்சாகம். இதுக்குள்ளே பார்த்தா கதை தெரியுமா? செல்வி பாப்பா கேட்டது. எங்களோட கதை இதுக்குள்ளே இருக்கா? 2 நாய்க்குட்டிகள் கேட்டன. என் பெயர் வெள்ளையன், இவன் பெயர் கட்டையன். அங்கிருந்து ஒரு மான் ஓடோடி வந்தது. இந்த கதைடாஸ்கோப்புள்ள என்னோட கதையும் இருக்கா? என் பேரு நேசம்மான். சரி சரி, நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. பூமாக்கா சத்தமாக சொன்னாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தராக வந்து கதைடாஸ்கோப் பார்க்கலாம். உங்கள் கதைக்குள்ள பத்திரமா போகலாம். கதை 6, பிறந்த நாள் பாடம். பப்பி, அதுதான் அந்த பூனைக்குட்டியோட பேர். அழகான கருப்பு வெள்ளை பப்பிக்கு அன்னைக்கு பிறந்த நாள் தெரியுமா? என் பிறந்த நாள், எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், it's my birthday. Puppy காலையிலேருந்து இங்கேயும் அங்கேயும் கத்திக்கிட்டே ஓடிட்டு இருந்தது. அம்மா பூனை அம்மியாவ், அப்பா பூனை அப்பியாவ். நண்பர்கள் உற்றார் உறவினர்களை அம்மியாவ் அப்பியாவ் இருவருமே அழைத்திருந்தனர். அதனால் பலரும் வர தொடங்கினாங்க. கொட்டும் பனியிலையும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. கரடி பாப்பா கருப்பன் ரயில் பொம்மையை பரிசா வழங்கிச்சு. காக்கை குஞ்சு அட்டை கருப்பு கார் பொம்மையை கொடுத்து வாழ்த்தியது. பப்பிக்கு தலை கால் புரியல. ஆனால் பப்பி பூனை என்ன பண்ணுச்சு தெரியுமா?
எல்லா பொம்மையும் எனக்கு தான் அப்படின்னு கத்திச்சு. எனக்கு தான்னா எனக்கு தான். கரடி பாப்பா, காக்கு குஞ்சு, இன்னும் டெடி பொம்மை தந்த குட்டி யானை, தலையாட்டி பொம்மை பரிசளித்த மான்குட்டி எல்லாரையும் விரட்டி பொம்மை எதையும் தொடாதீங்க, நான் மட்டும்தான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அம்மியாவுக்கும் அப்பியாவுக்கும் வருத்தமாக இருந்துச்சு. வீட்டுக்கு வர்ற விருந்தாளிங்களோட சேர்ந்து விளையாடாம அவங்களுக்கு மரியாதை தராம என்ன நீ இப்படி பண்ணுற, அப்புறம் என்ன சந்தோஷம் அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப பெரிய கேக், ஆப்பிள் நிற கேக், சாக்லேட் போட்ட கேக், பப்பியோட பர்த்டேன்னு போட்ட கேக் கொண்டு வந்து வச்சாங்க அம்மியாவ். எல்லாரும் கிட்ட வர சொன்னது அப்பியாவ். எல்லோரும் ஓடினாங்க. பப்பிக்கு கேக்னா ரொம்ப பிடிக்கும். இதுக்கு தானே இத்தனை நாளாக காத்திருந்ததே. பப்பி கேக் வெட்ட எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி பாட்டு பாடினாங்க. ஆனால் கேக் எல்லாருக்கும் அம்மியாவும் அப்பியாவும் வெட்டி வெட்டி கொடுத்தாங்க. பப்பிக்கு கேக் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் பப்பிக்கு கேக் கிடையாது? யார் பொம்மையை மற்றவங்களோட பகிர்ந்து விளையாடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கேக். அப்பியாவும் அம்மியாவும் ஒன்றா அறிவிச்சாங்க. பப்பிக்கு தான் செஞ்சது தவறுன்னு அப்போ தான் புரிஞ்சிச்சு. சாரி சாரி என்றது. வாங்க எல்லாரும் விளையாடலாம். பிறகு என்ன, எல்லாரும் பப்பிக்கு கேக் கொடுத்தாங்க. கேட்டால் சொல்ல தெரியுமா? ஆகா, ரொம்ப நல்ல கதை. எனக்கு பூனைனா ரொம்ப பிடிக்கும். செல்வி பாப்பா தான் முதல்ல கை தட்டுச்சு. எல்லாரும் சேர்ந்து அப்புறம் பலமாக கை தட்டினாங்க. அப்புறம் சேர்ந்து சொன்னாங்க, நாம் நம்மோட விளையாட்டு சாமான்களை எல்லாரோடையும் சேர்ந்து விளையாடணும், அப்போ தான் உணவும் பகிர்ந்து கிடைக்கும். அது சரி, இதை யார் சொல்கிறாங்க பார்ப்போம். கதையில் பப்பி பூனை பிறந்த நாளைக்கு பரிசா ரயில் பொம்மை கொடுத்தது யாரு? செல்வி பாப்பா கேட்டது. காக்கா குஞ்சு என்றது சிங்கம். தப்பு தப்பு, நான் சொல்கிறேன் என்றது முல்லா கரடி. மான் குட்டி. இதுவும் தவறு என்றது செல்வி பாப்பா. நான் சொல்லலாமா? தயங்கியபடி வாய் திறந்தது அந்த குட்டி குரங்கு. அது கரடி பாப்பா கருப்பன் தானே, சூப்பர், கரெக்டான பதில் என்று செல்வி பாப்பா சொன்னதுதான் தாமதம். கதைடாஸ்கோப் குரங்கு பாப்பா கவிதா கதை இதோ என அறிவித்தது. ஆகா சூப்பர், எல்லோரும் கதை கேட்க தயாரானார்கள். கதைடாஸ்கோப் சொல்ற குரங்கு பாப்பா கவிதா கதையை நம்ம நாளைக்கு கேட்கலாம்.